السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, கியாமத் வரும் பொழுது மூன்று கூட்டங்கள் இருப்பார்கள். சூரத்துல் வாக்கியாவிலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கியாமத் வரும் பொழுது, வாக்கியா உண்டாகும் பொழுது மக்களில் இருக்கக்கூடிய மூன்று கூட்டங்களை பற்றி சொல்லி காட்டி இருக்கின்றார். முதலாவது கூட்டம் அஸ்ஹாபுல் மைமனா, அவர்களது வலது கையிலே ஏடுகள் கொடுக்கப்படும், அப்ரார்கள் என்ற நல்லவர்கள். இரண்டாவது கூட்டம் அஸ்ஹாபுல் மஷ்அம, அவர்களது இடது கையிலே அவர்களது புக் ஏடுகள் கொடுக்கப்படும். மூன்றாவது கூட்டத்தை பற்றி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், வஸ்ஸாபிகூன ஸாபிகூன், அவர்கள் நல்ல காரியங்களிலே போட்டி போடக்கூடியவர்களாக, முந்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா மூன்று கூட்டங்களை பற்றி சொல்லி காட்டியிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த மூன்று கூட்டங்களது முடிவு உலகத்தில் எப்படி அமையும், மௌத்தின் பொழுது அவர்கள் எப்படி உலகத்தை விட்டும் பிரிவார்கள், இதை பற்றியும் பேசியிருக்கின்றான். மௌத்தானதற்கு பின்னால் நாளை மறுமை நாளையிலே அவர்களது முடிவு சொர்க்கத்திலும் நரகத்திலும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி சொல்லி காட்டி இருக்கின்றார். முதலாவது நாம் பார்க்க இருப்பது வஸ்ஸாபிகூன ஸாபிகூன், நல்ல காரியங்களிலே போட்டி போடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, வஸ்ஸாபிகூன ஸாபிகூன் என்றால் யார்? நல்ல காரியங்களிலே போட்டி போடக்கூடியவர்கள் என்றால் யார்? ஈமானிலே அவர்கள் போட்டி போடக்கூடியவர்களாக இருப்பார்கள். சஹாபாக்கள் ஈமானிலே போட்டி போடக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஈமான் என்று வரும் பொழுது அதிலே விரைந்தவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள். ஆரம்பத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஆண்களில் பருவ வயதை அடைந்தவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஈமானிலே போட்டி போட்டு முதலிடத்தை பெற்றுக்கொண்டார்கள். சிறுவர்களிலே அலி ரலியல்லாஹு அவர்கள் ஈமானிலே போட்டி போட்டு முதலிடத்தை பெற்றுக்கொண்டார்கள். கண்ணியமானவர்களை, பெண்களிலே ஈமானிலே முதலிடத்தை பெற்றவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. இப்படி ஈமானிலே போட்டி போடக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதே போன்று சஹாபாக்களுக்கு முன்னால் இருந்தது ஹிஜ்ரத். ஹிஜ்ரத்திலே போட்டி போடக்கூடியவர்களாக இருந்தார்கள். தங்களது சொந்த பூமி மக்கா முக்கர்ரமா, உறவுகள், சொந்தம், வீடு, தனது அனைத்து உடைமைகளையும் சொத்துக்களையும் விட்டுவிட்டு அல்லாஹுக்காக வேண்டி, ஈமானை பாதுகாப்பதற்காக வேண்டி, அல்லாஹுடைய கட்டளைக்காக வேண்டி அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதிலே போட்டி போடக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவர்கள்தான் சாபிகூன சாபிகூன். இதே போன்று தொழுகையிலே அல்லாஹுடைய ஜிஹாதிலே போட்டி போடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் விரும்பக்கூடிய திக்ர்களிலே போட்டி போடக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏழை சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார்கள். வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இதோ செல்வந்த சஹாபாக்கள் எங்களை முந்திச் செல்கின்றார்கள், நாங்கள் தொழுவது போன்று தொழுகின்றார்கள், நாங்கள் நோன்பு பிடிப்பது போன்று நோன்பு பிடிக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணத்தை வைத்து, சொத்துக்களை வைத்து அவர்கள் சதகா கொடுக்கின்றார்கள், ஹஜ்ஜு செய்கின்றார்கள், ஜிஹாதிலே ஈடுபடுகின்றார்கள். ஏழைகளாகிய எங்களுக்கு ஹஜ்ஜு செய்ய முடியாமல் இருக்கின்றது, சதகா கொடுப்பதற்கு வசதி இல்லாமல் இருக்கின்றது, ஜிஹாதிலே அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிப்பதற்கு நமக்கு பணம் இல்லாமல் இருக்கின்றது என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு பின்னால் நீங்கள் 33 தடவை சுப்ஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 33 தடவை அல்லாஹு அக்பர் என்பதை நீங்கள் சொல்லுங்கள் என்று கற்றுக் கொடுத்தார்கள். அந்த சஹாபாக்கள் அதை செய்து வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதை செய்தால் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். இந்த விடயம் செல்வந்த சஹாபாக்களுக்கு தெரிய வந்துவிட்டது. அவர்களும் இதை செய்ய ஆரம்பித்தார்கள். ஏழை சஹாபாக்கள் வந்தார்கள். வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், செல்வந்த சஹாபாக்கள் வசதி படைத்தவர்களுக்கும் விஷயம் தெரிந்து விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ذَلِكَ ஃபத்லுல்லாஹி யு'தீஹி மன் யஷா. இது அல்லாஹ்வுடைய அருள், நாடியவர்களுக்கு அல்லாஹு தஆலா நல்ல காரியத்திலே விரைந்து போட்டி போடக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டார்கள். இதே போன்று தௌபாவின் பக்கம் பாவத்தை விட்டும் தூரமாகுவதிலே போட்டி போடக்கூடியவர்களாக இருப்பார்கள். எப்படி நன்மையிலே போட்டி போடக்கூடியவர்களாக இருப்பார்களோ, பாவத்தை விடுவதிலே போட்டி போடக்கூடியவர்களாக முகர்ரபூன்கள் இருப்பார்கள். பாவம் என்றாலே அதற்கு நெருங்க கூட மாட்டார்கள், அந்த இடத்துக்கு கூட செல்ல மாட்டார்கள். பாவத்துடைய பேச்சென்றால் அதை கேட்க கூட மாட்டார்கள். பாவம் செய்துவிட்டால் உடனே தௌபா செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏதாவது மனிதன் என்ற அடிப்படையிலே தவறுகள் நடந்துவிட்டால் உடனே அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் வடித்து அழுது இஸ்திக்ஃபார் தௌபா செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தான் சாபிகூன சாபிகூன். இவர்கள் யார்? உலாஇக்கல் முகர்ரபூன், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைந்தவர்கள். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைவதற்கு அல்லாஹ் ரெண்டு விஷயத்தை தந்திருக்கின்றான். முதலாவது கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட கடமைகள். அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட கடமைகள். ஒரு சஹாபி வருகின்றார், வந்து சொன்னார், நாட்டுப்புறத்து ஒரு மனிதர், யா ரசூலல்லாஹ், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன், என்ன செய்ய வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 5 நேரம் தொழ வேண்டும். சொன்னார், 5 நேரம் தொழுவேன், வேறு எதையும் நான் தொழ மாட்டேன், சுன்னத்தான விடயங்கள் இருக்கின்றது, நான் 5 நேரம் மட்டும்தான் தொழுவேன். அதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஜகாத்தை கொடுக்க வேண்டும். நான் ஜக்காத்தை, கடமையான ஜக்காத்தை மாத்திரம்தான் கொடுப்பேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் நோன்பு பிடிக்க வேண்டும் என்றார்கள். இப்படி கடமைகளை சொன்னார்கள். அவர் சொன்னார், இதை தவிர வேறு எதையும் நான் கூட்டவும் மாட்டேன், குறைக்கவும் மாட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர் சொர்க்கவாசி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தை அடைவதற்கு அல்லாஹ் தந்த மிகப்பெரிய அமல் தான் அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட கடமைகள், 5 நேர தொழுகைகள், நோன்பு, ஜகாத், ஹஜ். இதுதான் சொர்க்கத்தை அடைவதற்கு பேசிக்கானது. அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைவதற்கு அல்லாஹ் தந்ததுதான் நஃபிலான அமல்கள். ஃபர்லான தொழுகையை தொழப்போகின்றோம். தொழுவதற்கு முன்னாலும் பின்னாலும் சுன்னத்தான தொழுகைகள் இருக்கின்றன. இவைகள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை கூட்டக்கூடிய அமல்கள். முகர்ரபூன்கள் வாஜிபான கடமைகளை செய்துவிட்டு சுன்னத்தான விடயத்திலே ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பார்கள். முன்பின் சுன்னத்துகளிலே பேணுதலாக தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஜக்காத்தையும் கொடுப்பார்கள், சதகாவையும் ஹதியாவையும் அன்பளிப்புகளையும் வக்ஃபுகளையும் அவர்கள் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதே போன்று ஃபர்லான ரமலானுடைய நோன்பை விட்டு சுன்னத்தான நோன்புடைய விடயத்திலும் கவனம் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒவ்வொரு வாரமும் பிடிக்கக்கூடிய 2 சுன்னத்தான நோன்புகள் இருக்கின்றன. மண்டே தேர்ஸ்டே பிடிக்கக்கூடிய நோன்புகள் இருக்கின்றன. மாதம் பிடிக்கக்கூடிய 13, 14, 15 இந்த நோன்புகள் இருக்கின்றன. இதிலே அவர்கள் சுன்னத்தான அந்த நோன்பை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதே போன்று ரமலான் முடிந்ததற்கு பின்னால் வரக்கூடிய 6 நோன்புகள் இருக்கின்றன. முஹர்ரம் மாதத்திலே வரக்கூடிய தாசுஆ, ஆஷூரா, அரஃபாவுடைய நோன்பு, இப்படியான சுன்னத்தான நோன்பிலே அவர்கள் போட்டி போடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இப்படியாக நல்ல அமல்களை நல்ல காரியங்களை தேடி தேடி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தான் முகர்ரபூன். இவர்களது முடிவு உலகத்தை விட்டு பிரியும் பொழுது எப்படி அமையும்? அல்லாஹு தாலா சொல்கின்றான், இன்கான மினல் முகர்ரபீன் ஃபரௌஹும் வரைஹான். அவர்கள் நிம்மதியாக உலகத்தை விட்டும் பிரிந்து செல்வார்கள். உலகத்திலே பல கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள் அவர்களுக்கு இருந்திருக்கும். மனிதர்களது பார்வையிலே அவர்களுக்கு அந்தஸ்துகள் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் உலகத்தை விட்டும் பிரியும் பொழுது நிம்மதியாக மலக்குமார்களுடைய நன்மாராயத்தை, நல்ல செய்திகளை கேட்டுக்கொண்டு செல்வார்கள். வஜன்னத்து நயீம், அவர்களுக்கு இன்பமான சொர்க்கம் இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். வாக்கியாவின் ஆரம்பத்திலே முகர்ரபூன்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றார். அவர்கள் யார்? சுல்லத்தும் மினல் அவ்வலீன் வ கலீலும் மினல் ஆஹரீன். முந்தி வந்த உம்மத்திலே ஒரு கூட்டம் இருப்பார்கள், பின்னால் வரக்கூடிய இந்த உம்மத்திலே குறைவானவர்கள் தான் முகர்ரபூன்களாக இருப்பார்கள். அப்படி என்றால் முந்தி வாழ்ந்த நபிமார்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கின்றார்கள், அவர்களை பின்துயர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடன் கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த உம்மத்திலே இருக்கக்கூடிய முகர்ரபூன்கள் குறைவாகத்தான் இருப்பார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்தஸ்து என்ன? அலா சுரூரின் மௌதூனா, அவர்கள் கட்டில்களிலே சாய்ந்து கொண்டிருப்பார்கள். முத்தகிஈன அலைஹா முத்தகாபிரி, ஒருவர் ஒருவரை பார்த்து கொண்டு பேசிக் கொண்டிருப்பார்கள். ஒருவர் என்ன ஒருவருடைய பின் சைடினால் இருக்க மாட்டார், ஒருவர் ஒருவரது முகத்தை பார்த்து கொண்டு சிரித்து கொண்டு இருப்பார்கள். அல்லாஹு தாலா சொல்கின்றான், யதூஃபு அலைஹிம் வில்தானும் முஹல்லதூன். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு சில சிறுவர்களை வைத்து அல்லாஹ் அவர்களுக்கு ஹித்மத் செய்ய வைப்பார். என்ன செய்வார்கள்? பி அக்வாபின் வ அபாரீக வ கஅஸின் மின் மஈன், அவர்களுக்கு தேவையான பானங்களை ஷேர் பண்ணி கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய பானங்களை சொல்லும் பொழுது சில கோப்பைகளை சொல்லி காட்டுகின்றார். நாம் வீட்டுக்கு சென்றால் நாம் மிக அழகாக மிகச் சிறப்பான நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பெருமதியான கோப்பைகளை, கப்சுகளைத்தான் நாம் வரக்கூடிய கெஸ்டுகளுக்கு அவர்களை கவனிப்பதற்காக வேண்டி வைப்போம். இதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முகர்ரபூன்களை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி அக்வாப் என்ற கோப்பைகளை கொடுப்பான், அபாரீகை கொடுப்பான். இதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், வகஸிம் மின் மஈன், அவர்களுக்கு மது கோப்பைகளை, சாராய கோப்பைகளை கொடுப்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அந்த சாராயம் எப்படிப்பட்டது என்றால், லா யுஸத்தஊன அன்ஹா வலா யுன்ஸஃபூன், தலைவலியும் வரமாட்டாது, போதையும் வரமாட்டாது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்லி காட்டுகின்றார்கள், உலகத்துடைய சாராயம், உலகத்துடைய மது சாராயத்திலே 4 விடயங்கள் இருக்கும். அதிலே கண்ணியமானவர்களே, போதை இருக்கும், தலைவலி இருக்கும், வொமிட் வரும். இதே போன்று எந்த பானத்தையும் குடித்தால் அதிலே யூரின் வரும். ஆனால் சொர்க்கத்திலே கொடுக்கப்படக்கூடிய மது ஆறு சாராயம், அதிலே தலைவலி ஏற்பட மாட்டாது, போதை ஏற்பட மாட்டாது, அவர்களுக்கு வொமிட் வர மாட்டாது, அவர்களுக்கு வெளிவாசல் போக வேண்டிய தேவை வரமாட்டாது. லா யுஸத்தஊன அன்ஹா வலா யுன்சிஃபூன் வஃபாகிஹத்தி மிம்மா யதഖய்யரூன், அவர்களுக்கு விருப்பமான பழங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பார். ஏன் முதலாவது சாப்பிடக்கூடிய சாப்பாடாக அல்லாஹ் பழத்தை சொல்லி இருக்கின்றான் என்றால், சொர்க்கவாசிகள் அவர்கள் பசியினால் சாப்பிட மாட்டார்கள், அவர்களுக்கு பசி என்பது இருக்க மாட்டாது, அவர்கள் விரும்பி சாப்பிடுவார்கள். நாம் பசி போக சில நேரங்களிலே விருப்பத்துடன் எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவோம். இதே போன்று சொர்க்கவாசிகள் பசியுடன் சாப்பிட மாட்டார்கள், விருப்பத்துடன் சாப்பிடுவார்கள். அதற்காக வேண்டி பழங்களை அவர்கள் தெரிவு செய்து சாப்பிடுவார்கள். அதற்கு பின்னால் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், கொடுக்கப்படக்கூடிய அடுத்த சாப்பாடு வலஹ்மி தைரின் மிம்மா யஷ்தஹூன், அவர்கள் விரும்பக்கூடிய பறவைகளின் இறைச்சியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பார். ஹதீஸில் வந்திருக்கின்றது, சொர்க்கவாசி ஒருவர் சொர்க்கத்திலே ஒரு பறவையை பார்ப்பார், அவர் ஆசைப்படுவார். உடனே அந்த பறவை பொறிக்கப்பட்ட நிலைமையிலே பொறித்து அவருக்கு முன்னால் விழும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, முகர்ரபூன்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் வஹூருன் ஐன் கஅம்சாலில் லுஅ்லுஇல் மக்னூன், ஹூருல் ஐன் என்ற பெண்களை கொடுப்பான். அவர்கள் மறைக்கப்பட்ட முத்துக்களை போன்று, பேர்ல்ஸுகளை போன்று இருப்பார்கள். அப்படி என்றால் யாரும் அதற்கு முன்னால் டச் பண்ணி இருக்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட பாக்கியங்களை அல்லாஹ் கொடுப்பான். ஜஸாஅம் பிமா கானூ யஅமலூன், அவர்கள் செய்த செயல்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி இதுதான். அதிலே கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம். அங்கே எம்மை பற்றி பேசுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள்.
எம்மை பற்றி அவதூறு சொல்வதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். வீண் பேச்சுக்கள் எதுவும் அவர்கள் கேட்க மாட்டார்கள். லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா தஅதீமா. முகர்ரபீன்கள் சொர்க்கத்திலே வீண் பேச்சுக்கள் எதையும் கேட்க மாட்டார்கள். லக்வன் வலா தஅதீமா, எந்த பாவமான பேச்சையும் கேட்க மாட்டார்கள். அவர்கள் கேட்கக்கூடிய பேச்சு சலாமன் சலாமா, அஸ்ஸலாமு அலைக்கும், சலாம் சலாம் என்ற பேச்சைத்தான் அவர்கள் அதிகம் கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா கியாமத் வரும் பொழுது இருக்கக்கூடிய உயர்ந்த கூட்டம் முகர்ரபூன்கள், இவர்களை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அடுத்த கூட்டம் அவர்களும் சொர்க்கம் போகக்கூடியவர்கள், அப்ரார்கள், அஸ்ஹாபுல் மைமனா, இவர்களும் சொர்க்கம் போகக்கூடியவர்கள் தான். முகர்ரபூன்களுக்கும் அஸ்ஹாபுல் மைமனா அப்ரார்களுக்கும் இடையில வித்தியாசம் என்ன? சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த ஒரு ட்ரிங்க் பானம் தான் தஸ்னீம் என்ற பானம். தஸ்னீம் அல்லாஹ் சூரத் முத்தஃபிஃபீன்ல இதை பற்றி சொல்லி காட்டுகின்றான். தஸ்னீம் என்ன ட்ரிங்கை அவர்கள் முழுமையாக எந்த மிக்ஸும் இல்லாமல் முகர்ரபூன்கள் குடிப்பார்கள், உயர்ந்த கூட்டம் குடிப்பார்கள். ஆனால் அப்ரார்களுக்கு அல்லாஹ் மிக்ஸ் பண்ணித்தான் கொடுப்பார். தஸ்னீமிலிருந்து சற்று மிக்ஸ் பண்ணி என்னும் ஒரு ட்ரிங்கை தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இரண்டாவது சொர்க்கத்துடைய அந்தஸ்தில் இருப்பவர்களுக்கு கொடுப்பான். எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் சொர்க்கம் போக வேண்டும், முகர்ரபூன்கள் கூட்டத்திலே நாம் ஆக வேண்டும், உயர்ந்த கூட்டத்தில் நாம் ஆக வேண்டும். நன்மைகளை தேடி தேடி செய்ய வேண்டும், வாஜிபான விடயங்களை செய்ய வேண்டும், சுன்னத்தான காரியங்களை செய்ய வேண்டும், பாவத்தை விட்டும் தூரமாகிவிட வேண்டும். இதே போன்று மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இவைகளில் தான் முகர்ரபீன்களது நன்மையும் அந்த அந்தஸ்தும் இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவர்களையும் முகர்ரபூன்களது கூட்டத்திலே ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.